நடிகை தேவயானி கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தில் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். சென்னை சைதாப்பேட்டை தனியார் மண்டபத்தில் கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் நடத்தும் தையல் பயிற்சி மற்றும் அழகுக்கலை பயிற்சி முடித்தவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நடிகை தேவயானி, மண்டல குழு தலைவர்கள் துரைராஜ், கிருஷ்ணமூர்த்தி, அவைத்தலைவர் குணசேகரன், பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஸ்ரீதர், மாமன்ற உறுப்பினர் மோகன் மற்றும் கழகத்தின் நிர்வாகிகள் பங்கேற்று கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தில் தையல் பயிற்சி மற்றும் அழகுக்கலை பயிற்சி முடித்தவர்களுக்கான சான்றிதழ்களை வழங்கினர்.
அனைவருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரியின் அன்பான வணக்கம். மேடையில வீற்றிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு முதல்ல நன்றி. மற்றும் மேடையில வீற்றிருக்கும் பெரியவங்களுக்கு வணக்கம். இந்த அழகான விழால எனக்கு வந்து கூப்பிடுறதுக்கு thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பெண்கள், வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்க நாள், நீங்க பட்டம் வாங்க போறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் தர போறாங்க. ரொம்ப சந்தோஷம். படிச்சு முடிச்சு ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்காக ரெடி பண்ணி, அதுவும் இலவசமா தையல் பயிற்சி ஆகட்டும், கலை மேக்கப் கலை பயிற்சி ஆகட்டும், கம்ப்யூட்டர் கோர்சஸ் ஆகட்டும், இன்னும் எவ்வளவோ பெண்களுக்காக ரொம்ப நிறைய விஷயங்கள், நிறைய கோர்சஸ் ரெடி பண்ணிட்டு இலவசமா உங்களுக்காக தயார்படுத்தி ஒரு மையமை உருவாகி அது மூலமா உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கும் இண்டிபெண்டா நிக்கிறதுக்கும் அது ரொம்ப முக்கியம் இல்லை. அதெல்லாம் பண்றதுக்கு முதல்ல ஐயா அவர்களுக்கு, அமைச்சர் ஐயாக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லிடுவோம். நாம பெண்கள் நமக்குள்ள நிறைய திறமை இருக்கு இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள கோடிக்கணக்கான திறமை இருக்குது, நிறைய இருக்கு. நிறைய நமக்கு செய்ய வேண்டிய செய்யணும்னு ஆர்வமா இருக்கு, செய்யணும்னு நம்ம துடிச்சுட்டே இருக்கோம். ஆனா ஒரு சரியான ஒரு பாதை நமக்கு பின்னாடி ஊக்கம் கொடுக்கிற மாதிரி போ பண்ணு அப்படி சொல்லக்கூடிய நமக்கு ஃபேமிலி, நமக்கு வீட்டுல ஒரு சப்போர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா கண்டிப்பா நம்ம எல்லாரும், நாம பெண்கள் எல்லாரும் கண்டிப்பா படிச்சு முன்னேறலாம். கரெக்டா? ஆனா ஒரே ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்ல, உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க் இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பா எந்த தொழில் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அதனால hard work is very very important. அதை மட்டும் எப்பவுமே விடாதீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கும் சந்திக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஹாப்பியா இருங்க, கான்பிடென்டா இருங்க அண்ட் பாசிட்டிவா இருங்க. Be smiling always and all the best to all of you. Thank you.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற கொளத்தூர் தொகுதியில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்கின்ற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் மகளிர் பயன்பெறுகிற வகையில் கணினி கல்வியை சொல்லித் தருவதும் இது போன்றதொரு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குவதுமான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் சைதாப்பேட்டையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கலைஞர் கணினி கல்வியகம் என்கின்ற ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டு சைதாப்பேட்டையில் படித்து முடித்த இளம் பெண்கள், இளைஞர்களுக்கு கணினி பயிற்சி தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை பதிமூன்று பயிர் பதிமூன்று வகுப்புகள் முடிவுற்றிருக்கிறது. இந்த பதிமூன்று வகுப்புகளிலும் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் இதன் மூலம் கணினி பயிற்சியினை பெற்றிருக்கிறார்கள். Tally Guru, Tally Pro, Tally Ace என்று சொல்லக்கூடிய கணினி கல்வியை கற்று இன்றைக்கு அதன் மூலம் வேலை வாய்ப்பையும் பெற்று இன்றைக்கு ஏராளமான இளைஞர்கள் மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு ஐந்தாண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பயிற்சியை பொறுத்தவரை வருகிற முப்பதாம் தேதியிலிருந்து பதினான் பதினான்காவது அந்த பேட்ச் தொடங்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு ஜனவரி திங்கள் இரண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் சைதாப்பேட்டையில் மீண்டும் ஒரு அமைப்பாக கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் என்கின்ற ஒரு அமைப்பு தொடங்கி வைக்கப்பட்டது. கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தில் இன்றைக்கு மகளிருக்கான மிக எளிதான வேலைவாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால், மிக அவசியமான ஒரு தொழில் பயிற்சி என்று எடுத்துக்கொண்டால் தையல் பயிற்சி. மகளிராக இருந்தாலும் ஆடவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் தையல் பயிற்சி எந்த அளவுக்கு அவசியமானது என்பதை நாம் நன்றாக உணர்வோம். அந்த வகையில் தையல் பயிற்சி வீட்டுக்கு ஒருவர் பெற்றிருந்தால் கூட அவருக்கு வருமானத்திற்கு வழி உண்டு என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் தேவையானவைகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு அந்த தையல் பயிற்சி கற்றுக் கொடுப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. அதே போல அழகு கலை பயிற்சி, அழகு கலை பயிற்சி இப்பொழுது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆள் பாதி ஆடை பாதி என்பதற்கு ஏற்பவும் அழகு கலை பயிற்சி எந்த அளவுக்கு உபயோகரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக திருமணங்களுக்கு செல்லும் போது தெரியும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு போனால் மாப்பிள்ளை வரல பொண்ணு வரல அப்படின்னு சொல்லி மணிக்கணக்கில் நம்மளை காக்க விட்டுருவாங்க. அப்புறம் எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டா சொல்லுவாங்க பியூட்டி பார்லர் இருக்கிறாங்கன்னு. அப்போ அந்த அளவுக்கு அது அவசியமானவைகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அழகு கலை பயிற்சியையும் தையல் பயிற்சியையும் சைதை தொகுதியைச் சேர்ந்த மகளிருக்கு கற்றுத்தருவது என்கின்ற வகையில் முடிவெடுத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. முதலில் ஒரு தொண்ணூறு பெண்களுக்கு தையல் பயிற்சியும் ஐம்பது மகளிருக்கு அழகு கலை பயிற்சியும் ஒரு பேட்ச் என்று தொடங்கப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.